ஒரு கிரிமினலுக்கும் ஒரு விக்டமுக்கும் ஒரு கிரிமினலுக்கான வெஞ்சன்ஸோ கோவமோ இல்ல அவனுடைய ஆசையோ இல்ல அவனுடைய ஆஹ் அந்த மாதிரி ஒரு ஹீஸ் என்ன சொல்றது, இப்ப இவன் கேஸ்ல வந்துட்டு ஹீஸ் அ தப்பு பண்ணியே பழகுனவன், கிரிமினல் ஆக்டிவிட்டிஸ் பண்ணியே பழகுனவன் போது அவனோட மனநிலை அப்படி இருந்தாலும் இம்பாக்ட் ஆனவங்களுக்கு ஒரு மனநிலை இருக்கும் போது இந்த சொசைட்டிஸ் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இதை வந்து எடுத்துட்டு போகும்போது அவங்களுடைய மனநிலைன்னு பாக்குறது தான் இப்போ ரொம்ப டேஞ்சரஸா இருக்கு.
எஸ். எஸ், கண்டிப்பா.
இதுல அஹ், இது வந்து இது வந்து அப்படியே லாங் ரன்னா it can give lot of impacts. போக போக வந்து ஒரு ஹியூமனிடேரியனா இத எம்பத்தட்டிக்கா பார்க்காம ஒரு ஒரு இதுவா கரிசனையா பார்க்காம many people are taking it as an advantage.
கண்டிப்பா.
அவங்களுடைய விஷயத்த வந்து சொல்றதுக்கோ இல்ல அவங்களுடைய ஆங்கரை வந்து வெளிப்படுத்துறதுக்கோ இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கிறாங்க.
எஸ்.
இப்போ அந்த பொண்ணு வந்து இந்த விஷயம், அதாவது இந்த பாதிக்கப்பட்ட பொண்ணு இத வெளிய வெளிய வந்ததுக்கு அப்புறம் ஆல்ரெடி பாதிக்கப்பட்ட பொண்ணு தைரியம் வருது சொல்றதுக்கு. ஆனா.